தமிழை அழிக்க நினைப்பவர்கள், தமிழனை அழிக்க நினைப்பவர்கள், கல்வியை தடுக்க நினைப்பவர்கள், அவர்களையெல்லாம் எதிர்த்து போரிடக்கூடிய மன்னன் தான் எங்களுடைய மன்னன் என்று சொன்னால் இது மன்னராட்சி தான். ஆம், மீண்டும் சொல்கிறோம், இங்கே நடக்கிறது, தமிழகத்தில் நடப்பது மன்னராட்சி தான், மன்னராட்சி தான் என்று நான் அடித்து சொல்கிறேன். ஜோசப் விஜய் அவர்களே, நிச்சயமா உங்களுடைய 20 வயதிலிருந்து 50 வயது வரையில் நீங்கள் செய்த வேலை என்ன? நடித்துக் கொண்டிருந்தீர்கள், கோடிக்கணக்கில் பணம் சம்பாதித்தீர்கள், வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் அரசியல் என்று சொல்கிறீர்களே, நீங்கள் யாரோடு வாரிசு? உங்களுடைய தாத்தா சினிமாக்காரர், மாமா சினிமாக்காரர், அம்மா சினிமாக்காரர், சின்னம்மா சினிமாக்காரர், அப்பா சினிமாக்காரர், நீங்கள் வாரிசு இல்லையா? என்ன வேணா செய்யட்டும், எந்த கூட்டணி வேண்டும் வேணாலும் செய்யட்டும், ஆனால் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு யாரும் வெல்ல மாட்டார்கள் என்பது ஊர்ஜிதமாக தெரிகிறது. 62 வயது இளைஞர், வயசை சொல்லிட்டேன்னு திட்டுவார். 62 வயது இளைஞர் இப்படி ஒரு ஓட முடியுமான்னு என்னையெல்லாம் கேட்டால் நான் தயவு செஞ்சு நான் ஓட மாட்டேன், வீட்டில் உட்காந்துக்கிறேன், எனக்கு அந்த அரசியலே வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வீட்டுக்கு சென்று விடுவேன். நான் எப்போ வீட்டுக்கு போனாலும் வீட்டில் இருக்க மாட்டேங்கிறார். எப்படி வீட்டில் சேர்த்துக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. மக்களுக்காக உழைப்பதை தவிர வேறு எந்த எண்ணமும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சராக இருக்கிறார். உங்களுக்கெல்லாம் தெரியாது, நீங்கள் ஒரு விழாவிற்கு செல்லீர்கள், இன்று வில்லிவாக்கத்துக்கு வந்திருக்கிறீங்க, நான் அம்பத்தூரில் ஒருத்தரை சந்திருக்கிறேன், அண்ணா நகரில் ஒருவர் சந்திக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு தெரியாது என்னுடைய தேதி வாங்கப்பட்டு எத்தனை மாதங்கள் இருக்கும் என்று நினைக்கிறீர்கள். குறைந்தது 3 மாதங்களுக்கு முன்பாக வாங்கப்பட்ட தேதி இது. அப்போ எவ்வளோ அட்வான்ஸான உழைப்பு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு தூரம் அவர்கள் கீழ் வேலை செய்பவர்கள் இதை எவ்வளவு நுணுக்கமாக அர்த்தமாக தேதிகளை எல்லாம் முன்கூட்டியே அறிவித்து இதை நம்மளால் செய்ய முடியுமான்னு கேட்டால் நினைச்சு கூட பார்க்க முடியாது. இதை இப்படி துல்லியமாக செய்பவர் மக்களுக்கு எவ்வளவு யோசித்து யோசித்து துல்லியமாக செய்வார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் கொஞ்சம் பொறாமையாக இருக்கும், பேசாம இந்த தொகுதியில் பிறந்திருக்கலாமோ, கொஞ்சம் தள்ளி போயிட்டோமோ, நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியலையே, நான் கிட்டத்தட்ட 10 அப்பாயின்மெண்ட் கேட்டு இது வரைக்கும் ஒரு அப்பாயின்மெண்ட் கூட கிடைக்கலையே, வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தேன்னா டப்பு டப்புன்னு போய் டோரை தட்டி போய் எல்லாத்தையும் கேட்டிருப்பேன் என்று எனக்கு தோன்றுகிறது. அந்த வகையில் தினமும் போய் டோர் தட்டி கேட்கக்கூடிய வசதியை பெற்றிருக்கிறீர்களே என்று சொல்லும் பொழுது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் முதல் பொதுக்குழு மாநாட்டில் திமுகவை வாரிசு அரசியல் செய்வதாகவும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சி நடப்பதாகவும் திராவிட மாடல் ஆட்சியை அழிக்க போவதா முதலமைச்சர் பெயரை சொல்றதுக்கு என்ன எனக்கு பயம்னு சொல்லி முத்துவேல் கருணாநிதினு ஆரம்பிச்சு நரேந்திர மோடின்னு பெயர்களை சொல்லி விமர்சனம் செய்ததற்கு நடிகர் போஸ் வெங்கட் பதிலடி கொடுத்திருக்காரு.
ஒரு கண்ணாடி தொகுதிக்குள்ளே சுற்றிட்டு இருக்கிற ஒரு எம்எல்ஏ, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது. ஒரு அப்டேட்டடான ஒரு எம்எல்ஏ உங்களுக்காக வேலை செய்வதற்காக கிடைத்திருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பிராண்டட் ஒரு ஷார்ட்ஸு, ஒரு டிஷர்ட்டு, ஒரு கண்ணாடி தொகுதிக்குள்ளே சுற்றிட்டு இருக்கிற ஒரு எம்எல்ஏ. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது. ஒரு அப்டேட்டடான ஒரு எம்எல்ஏ உங்களுக்காக வேலை செய்வதற்காக கிடைத்திருக்கிறார். அவருக்காக நான் பிரச்சாரத்திற்கு வந்திருந்தேன். வந்தப்போ நான் சொன்னேன், படித்த ஒரு இளைஞர், ஒரு மிகப்பெரிய குடும்பத்திலிருந்து வந்தவர், அவருடைய உழைப்பு நிச்சயமாக உங்களுக்கு அர்த்தமுள்ளதாக இருக்கும் என்று நான் சொன்னேன். கிட்டத்தட்ட 4 வருடங்கள் ஒரு அர்த்தமுள்ள உழைப்பை உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அருமை சகோதரரை இந்த நேரத்திலே வாழ்த்துகிறேன். இது நம்முடைய முதல்வருக்கான பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல வேண்டிய ஒரு இடம். எவ்வளவுதான் சொல்றது, வர்றவங்கெல்லாம் திரும்ப திரும்ப சொன்னாலும் அதே தான் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். முன்னாடியெல்லாம் சொன்னோன்னா புரிய வைக்கணும். முன்னாடி வந்து நம்மக்கிட்ட மீடியா கிடையாது, நம்ம கையில் செல்போன் கிடையாது. அப்போ கட்டாயமாக நாம் இதை போன்று ஒரு மேடை அமைத்து சொல்லியே ஆக வேண்டிய ஒரு சூழல். இப்பொழுதெல்லாம் அப்படி அல்ல. முதல்வர் அங்கே ஒரு அறிவிப்பு விட்டார்னா 5வது செகண்ட் உங்கள் கையில் அது வந்துடுது. ஆதலால் இங்கே தமிழக முதல்வர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பது நம்ம கவனிச்சுக்கிட்டு இருக்கிறது இல்லை, இந்தியா கவனித்துக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதல்வர்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவர்கள் சிந்திக்காத அனைத்தையும் தமிழகத்தை சேர்ந்த முதல்வர் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். இங்கே ஒரு காலை சிற்றுண்டி என்ற ஒன்றை அறிவித்த பிறகுதான் மற்ற மாநிலங்களிலே அந்த அறிவிப்பு வருகிறது. நம்ம மகளிருக்கு 1000 ரூபாய் என்று அறிவிக்கிறோம் தேர்தல் அறிக்கையில். உடனே பாஜக காரன் பூரா கிளம்பிட்டான், 1000 எப்படி கொடுக்க முடியும்? அதிமுக காரன் கிளம்பிட்டான், 1000 எப்படி கொடுக்க முடியும்? 1000 கொடுத்தோம். கர்நாடகா தேர்தலில் அவன் அறிவிக்கிறான், பாரதிய ஜனதா, நாங்கள் மகளிருக்கு 2000 கொடுப்போம் என்று அறிவிக்கிறான். நீ நாடா முடியாதுன்னு சொன்ன. ஆம், எப்பொழுதுமே அவர் முடியாது என்று சொல்வார்கள். தமிழகத்திலே அதை நாம் செய்து காட்டுவோம், அதற்கு பிறகு அதை அவர்கள் ஃபாலோ பண்ணுவான். இதுதான் அவனுடைய வேலை. அதை பார்த்ததுக்கப்புறம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற முதல்வர்கள்லாம் பார்த்தாங்க, இனி எவன் சொல்றதையும் நம்பக்கூடாது, இனி ஒருத்தர் சொல்வதை மட்டும்தான் நம்பணும், ஒருத்தரை ஃபாலோ பண்ணால் போதும், தமிழக முதல்வர் அவரை நம்ம ஃபாலோ பண்ணால் போதும் என்கின்ற ஒரு நிலையை கொண்டு வந்து நிப்பாட்டி விட்டார். இப்போ எனக்கு என்ன பெரிய வருத்தம்னா, கிட்டத்தட்ட எனக்கே கிட்டத்தட்ட அந்த கண்ணம்மான்னு ஒரு திரைப்படம் கதாநாயகனாக நடித்த பொழுது அங்கே ஷூட்டிங்க்கு வருவார் என்னுடைய தலைவர் அவர்கள், தளபதி அவர்கள். அப்போல்லாம் கடினமான உழைப்பாளி. அங்கே ஷூட்டிங்க்கு வருவார்னு பேர் பார்த்தா அங்கே ஒரு 4 மீட்டிங்கை முடிச்சுட்டு தான் ஷூட்டிங்கே வருவார். அவ்வளோ பெரிய உழைப்பு. அப்படியெல்லாம் உழைத்த ஒருவர் கிட்டத்தட்ட தன்னுடைய 14 வயதிலிருந்து உழைக்கிறார். கோபாலபுரத்திலே அவர் ஒரு ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறார். அன்று எம்ஜிஆர் அவர்களை வைத்து ஒரு நாடகம் போடுகிறார். தந்தை பெரியார் அவரோடு இணக்கமாக இருக்கிறார், எம்ஜிஆரோடு இணக்கமாக இருக்கிறார். அண்ணாவை தெரிந்திருக்கிறது, அண்ணாவை அழைக்கிறார். உடல்நிலை சரியில்லை என்றால் வர முடியாத சூழல் ஏற்படுகிறது, இருந்தும் அந்த விழா நடக்கிறது என்று எல்லாம் 14, 16, 18 வயதுகளை உழைத்தவரை தற்பொழுது நான் உனக்கு போட்டி என்று சொல்பவர் யார்?
14 வயதிலே நீ என்ன செய்து கொண்டிருந்தாய்? உன் தந்தையினுடைய திரைப்படத்தை பார்த்துக் கொண்டிருந்திருப்பாய். 16 வயதிலே நீ என்ன செய்து கொண்டிருப்பாய்? நான் கதாநாயகனானால் என்ன செய்வேன் என்று நினைத்துக் கொண்டிருந்திருப்பாய். 20 வயதிலே நீ என்ன செய்து, எல்லாம் எனக்கு தெரியும். நானும் அங்கிருந்து வந்தவனா, நானும் அதே துறையில் தான் இருக்கிறேன். ஒரு 50 வயதில் வந்து எனக்கு போட்டி திமுக என்கிறாயே, அது எந்த வகையில் அர்த்தமுள்ள வார்த்தை? நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த வார்த்தையை சொல்கிறேன், எல்லோரும் எழுந்து கைதட்டுவார்கள் பாருங்கள். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்று சொல்ற பொழுது ஒட்டுமொத்த தமிழகமும் கண்ணீர் நல்கி பார்த்து கொண்டிருந்தது. காரணம், அனைவரும் விரும்பினர், இவர் வர வேண்டும் என்று விரும்பினர். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, திரு ஜோசப் விஜய் அவர்களே, இது தவறு. ஜோசப் விஜய் அவர்களே, நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் 25 வயதில்? உங்களுக்கு தெரியும். நான் நிச்சயமாக அநாகரிகமாக பேச மாட்டேன், யாரையும் அநாகரிகமாக பேச விரும்பவும் மாட்டேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை தெரிந்த பேச்சாளர்கள் யாரும் பேசுவதையும் நான் அனுமதிக்கவும் மாட்டேன், அதை நான் விரும்பவும் மாட்டேன். இருந்தாலும் சொல்கிறேன், நிச்சயமாக உங்களுடைய 20 வயதிலிருந்து 50 வயது வரையில் நீங்கள் செய்த வேலை என்ன? நடித்துக் கொண்டிருந்தீர்கள், கோடிக்கணக்கில் பணம் சம்பாதித்தீர்கள். வாரிசு அரசியல், வாரிசு அரசியல் என்று சொல்கிறீர்களே, நீங்கள் யாரோடு வாரிசு? உங்களுடைய தாத்தா சினிமாக்காரர், மாமா சினிமாக்காரர், அம்மா சினிமாக்காரர், சின்னம்மா சினிமாக்காரர், அப்பா சினிமாக்காரர். நீங்கள் வாரிசு இல்லையா? உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்கிறதா அதில்? நீங்கள் வாரிசு தானே, நீங்கள் சினிமா வாரிசு. அரசியல் வாரிசு என்பது என்ன? அதை உங்களுக்கு புரிய வைத்து விடவா? தற்பொழுது ஈஸியாக உங்களுக்கு புரிந்துவிடும் என்று நினைக்கிறேன். ஆம், நான் அப்படித்தான் வந்தேன் என்று சொன்னீர்கள் என்றால், உங்களுடைய 14 வயதிலோ 15 வயதிலோ 16 வயதிலோ உங்களுடைய தந்தையார் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். உங்கள் வீட்டிற்கு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் வந்திருப்பார், அவரோடு சினிமா பேசியிருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆம், நீங்கள் குறை சொல்கிறீர்களே எங்களுடைய சின்னவர், அவர் 14 வயதிலே இந்திரா காந்தியோட ஒரு தாத்தா பேசிக் கொண்டிருந்ததை பார்த்துக் கொண்டிருந்தார். உலக அறிவியலாளர் ஆரம்பித்து உலக அரசியல் உள்ள அத்தனை பேரும் தன்னுடைய தாத்தாவோடு பேசிக்கொண்டு பக்கத்திலே அமர்ந்து பார்த்துக் கொண்டிருந்தார். அவரை பார்த்து வாரிசு அரசியல் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். மன்னராட்சி என்று சொல்கிறீர்களே, உங்களுக்கு நான் ஒரு விளக்கம் சொல்லட்டுமா? தமிழ்நாட்டின் முடிசூடா மன்னன் எங்களுடைய தளபதி அவர்கள். அவர் ஆட்சி செய்தால் மன்னராட்சி தான். தமிழை அழிக்க நினைப்பவர்கள், தமிழனை அழிக்க நினைப்பவர்கள், கல்வியை தடுக்க நினைப்பவர்கள், அவர்களையெல்லாம் எதிர்த்து போரிடக்கூடிய மன்னன் தான் எங்களுடைய மன்னன் என்று சொன்னால் இது மன்னராட்சி தான். ஆம், மீண்டும் சொல்கிறோம், இங்கே நடக்கிறது, தமிழகத்தில் நடப்பது மன்னராட்சி தான், மன்னராட்சி தான் என்று நான் அடித்து சொல்கிறேன். ஜோசப் விஜய் அவர்களே, புரிந்துதான் பேசுகிறீர்களா? பெண்கள் பாதுகாப்பை பற்றி பேசுகிறீர்களே, எந்த பெண்ணிற்காக எங்கே நீங்கள் போராட்டம் செய்தீர்கள்? எந்த பெண்ணிற்காக நீங்க போராட்டம் பண்ணீங்க? மக்களுடைய போராட்டத்தில் வரைக்கும் எந்த போராட்டத்தில் நீங்கள் கலந்திருக்கிறீர்கள்? சினிமாவிற்கான போராட்டங்கள் நிறைய உள்ளன, இன்னும் போராட வேண்டி உள்ளது. எதற்காக போராடினீர்கள்? கேரளத்தில் பெண்களுக்காக இழைக்கப்பட்ட அநீதிக்கு அங்கே ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது, அந்த நடிகர் சங்கத்தால். நீங்கள் நடிகர் தானே, வாருங்களேன், வந்து அமர்ந்து ஒரு அமைப்பை உருவாக்குங்களேன். என்ன அதுக்கடையில் மக்களை பார்க்க வந்துட்டீங்க? தமிழக மக்கள் ஏமாளிகளாக தெரிகிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். அவருக்கு சினிமா பார்ப்பது வேறு ஐயா, உங்களுக்கு வரக்கூடிய கூட்டம் என்பது வேறு. இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் விஜய் ரசிகர்கள் தான், நான் உட்பட. அது சினிமா. உங்களை நாங்கள் ரசிப்போம், கைதட்டுவோம், முதலாளாக வருவோம், டிக்கெட்டிற்காக சண்டை போடுவோம். ஐயா நீங்கள் மிகச்சிறந்த நடிகர், ஏன் பாராட்டக்கூடாதா என்ன? நான் பாராட்டுகிறேன். ஒரு திராவிட முன்னேற்ற கழக மேடையிலே நான் உங்களை பாராட்டுகிறேன் ஐயா, நீங்கள் மிகப்பெரிய நடிகர், ஆனால் ஜீரோ பொலிட்டீஷியன். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். You are zero politician. யார் உங்களுடைய செயலாளர்? எங்கிருந்து எடுத்தீர்கள்? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் யார் தெரியுமா? பொருளாளர் யார் தெரியுமா? அவர்கள் அரசியல் அனுபவம் என்ன என்று தெரியுமா? இவ்வளவு சொல்லுகிறீர்களே, உங்க செயலாளருடைய பேர் என்ன? அதையே கிண்டல் பண்றாங்களே எல்லாரும். நீங்கள் லஞ்ச லாவண்யத்தை பற்றி பேசுகிறீர்களே, மாவட்ட செயலாளருக்கு 15 லட்சம் கேட்பதாக வீடியோ வந்துகிட்டு இருக்குதே, என்ன லஞ்சத்தை ஒழிக்க போறீங்க? ஏன் நீங்கள் அதிமுகவை பற்றி பேசவே இல்லை? ஒரு கணக்கில் இருக்கிறீங்களா? ஐயா, அரசியல் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த 12 வயது ஒரு சிறுவனுக்கு தெரியும் ஐயா. அவனையெல்லாம் உங்களால் ஏமாற்ற முடியாது ஐயா. ஒரு கணக்கு சொல்லிடுறேன் ஐயா. ஒட்டியானம் 1.5 கிலோ, கிரீடம் 1 கிலோ, பேனா தங்கத்திலான பேனா 60 கிராம், தலைவியினுடைய முகம் பறித்த தட்டு ஒன்று, தங்க வாள் ஒன்று, தங்க வாட்ச் ஒன்று, இதெல்லாம் இருக்கட்டும், அது 27 கிலோ. 1526 ஏக்கர் நிலங்களை கர்நாடக அரசு தமிழக அரசு ஒப்படைத்திருக்கிறது. அது லஞ்ச லாவண்யத்தில் வந்தது இல்லையா ஐயா? நீங்க எங்கே பேசினீர்கள் இதை பற்றி? யாரிடம் பேசினீர்கள்? அப்போ கூட்டணி வச்சுக்கலான்னு கிளம்பிட்டீங்களா ஐயா? அதனாலேயே நீங்க தோத்து போயிருவீங்க. உங்களுடைய எல்லா கணிப்பும் பொய்யாகி போகும் ஐயா, பார்த்து கொள்ளுங்கள். கட்சியை கட்டமைப்பை பற்றி, இளைஞர்களை பற்றி பேசுகிறீர்களே, இங்கே நிற்கிறவன் பூரா இளைஞர் ஐயா, அங்கே யார் நிற்கிறா ஐயா? உங்க மூஞ்சியை பார்க்க வருவானுங்க ஐயா. நீங்கள் நடிகர் ஜோசப் விஜய் அவர்களே, நீங்கள் நடிகராக இருக்கும் பொழுது இந்த கூட்டம் கூடும். உங்களை எம்ஜிஆர் என்று ஒப்பிட்டுக் கொள்ளாதீர்கள். அதற்கு எடுத்துக்காட்டை நானே பேசியிருக்கிறேன். அண்ணன் சிரஞ்சீவி அவர்களுக்கு நிகழ்ந்த அதே கொடுமை உங்களுக்கு நடக்கும்.
296 தொகுதிகளிலே வெறும் 18 தொகுதிகளை வென்ற அண்ணன் சிரஞ்சீவி அவர்கள் முதல் நாள் அடுத்த நாள் என்ன அமைச்சரவை அமைக்கலாம் என்று பேசிக் கொண்டிருந்தவர் 18 தொகுதி என்றதை அவரால் நம்பவே முடியவில்லை. மக்கள் உஷார். ஜோசப் விஜய் அவர்களே, உங்களை நடிகர்களாகத்தான் பார்ப்பார்கள், அரசியல்வாதியாக பார்க்க மாட்டார்கள். உங்களுடைய வார்த்தைகளை உதிர்க்கும் பொழுது கொஞ்சம் பார்த்து உதிருங்கள். நான் தான் சொன்னேன், ஏன் உங்க ஜோசப் விஜய் அவர்கள், உங்களுடைய கட்சியின் தலைவர் அவர்கள் மறைமுகமாக பேசுகிறாரே, எங்கள் தலைவரை பெயரை சொல்ல மாட்டாரா என்று சொல்லும் பொழுது அவருடைய கொள்கை பரப்பு துணை செயலாளர் சொன்னார், அண்ணன் போஸ் வெங்கட் அவர்களே, எங்கள் தலைவர் சொல்லிவிட்டார், உங்களுடைய தலைவர் பெயரை பார்த்தீர்களா? சொல்லிட்டாரா? டே நெருப்புல காலை வச்சுட்டாரா, சூறாவளிக்குள்ள தலையை விட்டாரா, நாங்கள் காத்து நீங்களே. அதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய மீம்ஸ். நீங்கள் சரியாக பேசியதாக சொல்ல அத்தனை இன்னைக்கு காமெடியா? புரிந்து கொள்ளுங்கள், அரசியலுக்கு அடிப்படை தேவை. போஸ் வெங்கட், நீயும் நடிகர் தானே? நான் 14 வயதில் அரசியல் வந்தேன். என் உறுப்பினர் கார்டை இப்போ கூட காட்டுறேன். என்னுடைய தந்தை திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர், ஜவுளிக்கடை ஜெயராமன் என்று சொல்ல எங்கள் பகுதியிலே மிக பிரபலமானவர். சும்மா வரல, ஒரு பாரம்பரியமாக வந்து கொண்டிருக்கிறோம். ஆம், நானும் வாரிசு அரசியல் தான் செய்கிறேன். என்ன நினைத்துக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார் திரு ஜோசப் விஜய் என்று எனக்கு தெரியவில்லை. இதற்கு முதல் மேடையில் அண்ணன் சீமான் என்று பேசினோம். பேசுவதற்கு ஒன்றுமே இல்லை. ஏனென்றால் சீமான் காணாமல் போய்விட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்தை புகைத்துக் கொள்ளாதீர்கள். ஒருவர் சொன்னார், ஒரு பொது மேடையிலே லட்சக்கணக்கான தொண்டர்களுக்கு முன்பாக சொல்கிறார், என் கண்ணுக்கு எட்டியது எதிரிகளே இல்லை என்று சொன்னார். என் கண்ணுக்கு எட்டியவரை எதிரிகளே இல்லை என்று சொன்னார். அது வந்து பெரிய இருமாப்பு, அது பெரிய இருமாப்பு. நான் மேடை மேலே நிற்கிறேன், ஆனால் என்னை தீர்மானிக்கக்கூடியவன் கீழே தானே அமர்ந்திருக்கிறான். அவனை ஏமாத்திட்டா? என் கண்ணுக்கு எட்டியவரை எதிரிகளே இல்லை. இப்போ உன் கட்சியே இல்லை. உன்னுடைய மரணத்திற்கு பிறகு உன் கீழே இருந்த அத்தனை தலைவர்களும் உன்னை மதிக்கவே இல்லை. எந்த போஸ்டர்லையும் புரட்சி தலைவர் பேரை படத்தையும் போடுறதில்லை, எம்ஜிஆருடைய படத்தையும் போடுறதில்லை. தூக்கி போட்டான். ஏனென்றால் அவன் உன் கூட இருந்தது சந்தர்ப்பவாதம். அவன் பொறுப்பிற்காக இருந்தான், பணம் சம்பாதிப்பதற்காக இருந்தானே தவிர அவன் உங்களிடம் உண்மையாக இல்லை. அது திராவிட முன்னேற்ற கழகத்தில் எந்த காலத்திலும் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனும் திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் இரவு 12 மணிக்கு எழுப்பினாலும் அதே உணர்வோடு எழுவான். நீங்க இருக்கிறதே கொஞ்சம் பேர், அதையே இப்ப 3 அணியா உடையுது. அடுத்து என்னுடைய அருமை சகோதரர் அண்ணாமலை அவர்கள், அவர் பேசாத பேச்சா திடீரென்று ஒரு விதமான மக்களை திசை திருப்பக்கூடிய பேச்சு ஒன்று அசிங்கமான வார்த்தைகளில் பேசியிருக்கிறார். கிழக்கு வடக்கு தெற்கு என்று ஒரு இடையில ஒரு கெட்ட வார்த்தையை போட்டு மக்களை ஏமாற்றுகிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு என்று சொல்கிறார். ஐயா அண்ணாமலை அவர்களே, உங்களுடைய பதவி பொறுப்பு மட்டுமல்ல ஐயா, உங்களுடைய படிப்பும் சேர்ந்து இந்த திராவிட இயக்கங்கள் தராவிட்டால் ஐயா நீங்க நேரம் உண்மையிலே ஆடுதாயா மேய்ச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க.
ஐயா உங்க அப்பா கேளுங்க ஐயா, உங்க தாத்தாவை கேளுங்க ஐயா, அவர் காலில் செருப்பு போட்டிருக்க மாட்டாரு, தோல்ல துண்டை போட்டிருக்க முடியாதுங்க ஐயா. அது தெரிந்தும் நீங்கள் ஒரு கட்சியில் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் மனசாட்சி பிரகாரமா, கொள்கை ரீதியாகவா, இல்லை பணம் சம்பாதிக்கவா? என்னை கேட்டால் நான் கொள்கை ரீதியாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறேன். நான் மனசாட்சியோடு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறேன். அதற்கு உதாரணம் கூட சொல்லலாம். இங்க இருக்க தொண்டர்களே சில பேர் என் மேல கோவப்பட்டிருக்கலாம். நான் பொதுவாக சினிமா தயாரிப்பை பற்றி ஒன்று பேசினேன், அதை நான் ரெட் ஜெயிண்ட்னு பேசவே இல்லை. ஆனால் ஒரு நடிகனாக, ஒரு இயக்குனராக, ஒரு ப்ரொடியூசராக, ஒரு எழுத்தாளராக என்னுடைய வேதனையை சொன்ன பொழுது அது ரெட் ஜெயண்ட் என்று புரிந்து கொண்டார்கள். அதை நான் சொல்லவில்லை. அதற்கு பிறகு நான் விளக்கமும் கொடுத்தேன். அப்போது மனசாட்சி பிரகாரம் தானே பேசுகிறோம். அந்த தைரியம் எங்கள்கிட்ட இருக்குல்ல. திரு அண்ணாமலை அவர்களே, உங்களிடம் அந்த தைரியம் இருக்கிறதா? திராவிடம் தராததையா நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள்? உங்களோட அரசு அதிகாரம், உங்களுடைய வேலை, உங்களுடைய பேச்சு, படிப்பு எல்லாம் யார் கொடுத்தது? நீங்கள் சொல்கிறீர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு தனியார் பள்ளிகளுக்கு அனுமதி இல்லை என்று சொல்கிறீர்களே, அது தனியார் பள்ளி அல்ல அண்ணாமலை அவர்களே, பள்ளிகளுக்கே அனுமதி இல்லாமல் செய்து தமிழகத்தே படிக்க விடாமல் செய்து விடுவீர்கள் நீங்கள். அதுதானே உங்களுடைய கொள்கை. அங்கிருந்து தானே நீங்கள் வந்திருக்கிறீர்கள், அதைத்தானே நீங்கள் செய்ய போகிறீர்கள். அதையும் சொல்கிறேன் அண்ணாமலை அவர்களே, நீங்கள் எங்கள் அண்ணனால் முருகன் கோயிலில் நடத்தப்பட்ட அந்த முருகன் கோயிலுக்கு கூட காவடி எடுத்து போனாலும் உங்களால் இயலாத அண்ணாமலை அவர்களே. எந்த காலத்திலும் பாரதிய ஜனதா தமிழகத்திலே கால் ஊன்றவே ஊன்றாது தலைவர் அவர்களே. அதுல ஒரு தற்குறி ஒன்று சொல்லுது, இந்தி திணிப்பை பற்றி சொல்லுது. நீங்க இங்கேருந்து போறீள், ஒரு பானிபூரி வாங்க போறீள், அவனாண்ட என்ன கேட்பீள்? பானிபூரி தேதோன்னு தானே கேட்கணும். கேட்கலைன்னா எப்படி பானிபூரி கிடைக்கும்? எனக்கு எதுக்கு பானிபூரி? நான் ஊறுகாய் நக்கி தின்னுட்டு சாப்பிட்றவன், கஞ்சி எனக்கு போதும். எனக்கும் பானிபூரிக்கு என்ன சம்பந்தம்? எனக்கு எதுக்கியா பானிபூரி? எனக்கு பானிபூரியும் பிஜேபியும் ஒண்ணுதாயா, எனக்கு ரெண்டுமே தேவையில்லை. நான் அமைச்சர் அதுக்கு தான் திரும்பி பார்த்தேன், ஆர்டர் வந்துருச்சு. ஆக 2026 தேர்தலை பொறுத்தவரையில் அது தேர்தல் அல்ல, போர் என்று தான் சொல்ல வேண்டும். இந்தியா முழுவதும் ஆக்கிரமித்திருக்கக்கூடிய இந்த பிஜேபியினுடைய அக்கிரமங்களிலிருந்து தனித்து ஒரு மாநிலம் ஆளுகிறது என்று சொன்னால் அது தமிழ்நாடு. அதற்கு காரணம் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள். எனவே இந்த முறை அவர்கள் பணம், பலம், கட்சி பிரிப்பு, கட்சி சேர்ப்பு, கட்சி துவக்கம் என்று பல விஷயங்களை கொண்டு வருவார்கள். என்ன வேணா செய்யட்டும், எந்த கூட்டணி வேண்டுமானாலும் செய்யட்டும். ஆனால் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு யாரும் வெல்ல மாட்டார்கள் என்பது ஊர்ஜிதமாக தெரிகிறது. வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு என்று கூறி விடைபெறுகிறேன்.